Experience senior living inside Chennai from Elements starting at rupees 85 lakhs. Call 9790399039. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதன் முதலில் தேர்தல் களத்தில் மக்களை சந்திக்கின்ற இயக்கமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்பு எதிர்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்கள் கடந்த ஆறாம் தேதி தொடங்கி தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து வருகிறார் இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் சில கட்சிகள்லாம் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகளை நம்பி மட்டும் இருக்கின்றது ஆனால் மான்மக எடப்பாடியார் அவர்கள் மக்களை நம்பி துணிச்சலோடு தைரியத்தோடு அம்மா அவர்கள் எப்பொழுதுமே தேர்தல் களத்தில் தேர்தல் என்று வந்து அந்த களத்திற்கு பந்தயத்தில் ஓடுகின்ற முதல் நபராக இருப்பார்கள் அதே வழியில் இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை சந்தித்து வருகின்றார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற கொள்கை முழக்கத்தோடு எழுச்சி பயணத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் மேற்கொண்டு வருகிறார் இன்றைக்கு இன்றைக்கு காணுகின்ற இடங்கள்லாம் சென்று சென்ற இடங்கள்லாம் கூடுகின்ற கூட்டமே ஆட்சி மாற்றத்திற்கான சாட்சியாக இன்றைக்கு விளங்குகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் அந்த வகையில் நமது மாவட்டத்திற்கு வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவில் எட்டு மணி அளவில் விளாத்தி குளம் தொகுதியிலும் ஒன்றாம் தேதி காலையில் கோவில்பட்டையில் நடைபெறுகின்ற பத்து மணிக்கு மீரா திருமண மண்டபத்தில் நடைபெற கூட்டத்தில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கடலை விட்ட உற்பத்தியாளர் மற்றும் தொழிலாளர்கள் ஆகியோரோடு கழக ஆட்சியில் அவருக்கு செய்த நலத்திட்டங்களுக்கு அவங்களுக்கு அவர்கள் நன்றி தெரிவிக்கின்ற நிகழ்வும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது மாலை ஐந்து ஐந்து மணி அளவில் லட்சுமி மேம்பாலம் இறக்கத்திலிருந்து ரோடு ஷோ நடந்து மக்களை சந்திக்கின்ற இந்த ரோட் ஷோ என்ற நிகழ்ச்சி தொடங்கி அதிலிருந்து பழைய பேருந்துகளை முன்பாக உள்ள தேவர் சிலை அருகிலே வந்து பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பேசுகின்றார் இங்கே நம்ம தொகுதியில் கோவில்பட்டு தொழில் நடைபெற்ற கூட்டத்தில் இருபத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்துகின்ற அளவில் இங்கே கழக நிர்வாகிகள்லாம் கலந்து பேசி ஏற்பாடு செய்து வருகின்றோம் அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது தொகுதியாக அன்றைக்கு நமது வடக்கு மாவட்டத்தில் இரவு ஏழு மணி அளவில் ஓட்டப்படாத நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டார் இதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகின்றோம் அஇஅதிமுக கூட்டணியில் வந்து மிகப்பெரிய கட்சி பொதுச்சேரி அந்த பெரிய கட்சி வந்து கட்சியாக இருக்கலாம் அதான் ஒத்த கருத்துடைய கருத்து கட்சிகள் வரலாம் என்று சொல்லி இந்த கருத்தை நாங்களே என்ன சொல்லி வருகிறோம் என்ன ஒத்த கருத்து என்று சொன்னால் இந்த மக்கள் விரோத ஆட்சி மக்களை நம்ப வைத்து தேர்தல் வாக்குறுதிகளை ஐநூற்றி இருபது தேர்தல் வாக்குறுதிகளை கடந்த கால ஆட்சியில் கடந்த கால தேர்தலில் அறிவித்து விட்டு இன்றைக்கு வெறும் ஐம்பது வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் இன்றைக்கு மக்களை சந்திக்க வருகின்றார்கள் நாளை மக்களிடம் ஒரு எதிர்ப்பு குரல் வந்துவிடும் மக்களை சந்திக்க முடியாத நிலை வந்துவிடும் என்று சொல்லிதான் இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டு இல்லங்கள் தோறும் சென்று இதுவரை ஐந்து ஆண்டுகள் செய்யாத ஐந்து மாதங்கள் எப்படி செய்ய முடியும் ஐந்து ஆண்டுகள் செய்யாத தவறுக்காக புராய்ச்சித்தம் தேடி மக்களை தேடி செல்கின்றார்கள் ஒவ்வொரு வீடாக சென்று முதலமைச்சர் இன்றைக்கு புதிதாக கொண்டது எந்த சம்பவம் நடைபெற்றாலும் ஒற்றை வரையில் சாரி என்று முடித்துக் கொள்கின்றார் அதே போல் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு இல்லங்களிலும் சென்று சாரி என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு வருகின்றார்கள் திமுகவினர் ஏன்னென்று சொன்னால் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை செய்யவில்லை இது பெரிய புதாகரமாக தேர்தலை வெடிக்கும் என்று சொல்லி மக்களை கன்வின்ஸ் செய்து விடலாம் அதாவது சமாதானம் செய்து விடலாம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரோடு இன்றைக்கு இல்ல ஒவ்வொரு வீட்டையும் கதவை தட்டி கெஞ்சுகின்ற மக்களை கெஞ்சுகின்ற நிலைமைக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆளாகிவிட்டது அதே போல உங்களுடன் ஸ்டாலின் இதுவரைக்கும் யாரோட இருந்தார் ஒரு முதலமைச்சர்னா மக்களோடு இருப்பதாக இயற்கை இது என்ன புதிய ஒரு கோஷத்தோடு இன்றைக்கி ஆரம்பிச்சுருக்கார் உங்களோட ஸ்டாலின் எப்போ தேர்தல் வரும்போது மட்டும் உங்களோட ஸ்டாலின் உங்களில் ஒருவன் வருவார் போனவன்ட்டு என்ன செஞ்சார் வெடியில் ஆட்சி தருவோம் என்று மக்களோடைய கொண்டு சொல்லி எல்லா இடங்களிலும் தமிழகம் முழுவதும் பெட்டிகளை வைத்தார் அந்த மனுக்கள்லாம் என்ன ஆச்சு இன்றைக்கு வரைக்கும் அந்த பெட்டியை திறக்கப்படலை இன்றைக்கி புதிதாக ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஆட்சி அதிகாரம் அரசு துஸ்புரத்தை வைத்து அதிகாரிகளை வைத்து இல்லங்கள் தோடும் சென்று உறுப்பினர் சேர்க்கையில் அதிகாரிகளே ஈடுபட்டு வருகின்றார்கள் இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒவ்வொரு துறைக்கும் ஒரு செயலாளர் இருக்கின்றார்கள் அனைத்து துறைக்கும் ஒரு முதலமைச்சராளர் அதுக்கடுத்து இயக்குனர் என்ற அளவில் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒவ்வொரு துறையை எடுத்தாலும் நான்கு நான் ஏற்றனாக ஒரு அமைச்சராக இருந்தவன் எனக்கு கிளையே கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சராக ஒருவர் மூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் அப்படி அந்த துறையை நிர்வாகித்தார்கள் அந்தந்த துறைக்கு ஏற்றவாறு ஐஏஎஸ் அதிகாரியுடைய எண்ணிக்கை இருக்கும் அனைத்து துறைகளிலும் ஐஎஸ்ஐ இருக்கின்ற நேரத்தில் ஒரு நான்கு ஐஎஸ் நியமித்து செய்தி தொடர்பாளர் ஏன்னா அரசின் செய்தி தொடர்பாளர்களா இல்லை கழக செய்தி தொடர்பாளர்களா இதை அவர்கள் விளக்க வேண்டும் இது இல்லை இதுவரைக்கும் இல்லாத நடைமுறை அவர்கள் வந்து அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு அந்தந்த துறைக்கு என்ன வேலை இருக்கின்றது இன்னும் சொல்லப்போனால் அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற துறை செய்தி விளம்பரத்துறை முழுக்க முழுமையாக இந்த துறையினுடைய பணியாக அதுதான் இப்போ நான் அந்த துறையில் இருந்தேன் முதலமைச்சர் இருப்பார் இயக்குனர் இருப்பார் அச்சகத்துக்கு ஒரு இயக்குனர் இருப்பார் இப்படி பல நிலையில் அதிகாரிகள் இருந்தார்கள் மாவட்டம் முழுவதும் செய்தி மக்கள் தொகைக்கு ஒரு அலுவலகம் இருக்கின்றது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து இடங்களிலும் அலுவலகம் இது மட்டும் இல்லாமல் தலைமைச் செயல்துறை ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்கின்றது அன்றாடம் அரசு நிகழ்வுகளை அங்கே இருந்து உடனடியாக அனுப்பி அனைத்து மாவட்டங்களிலும் எல்இடி வசதியோடு கூட வண்டி இருக்கின்றது செய்தி மக்கள் தொகை பிரச்சார வண்டி இருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் புகைப்படங்கள் புகைப்பட கண்காட்சிகள் மாவட்டம் முழுவதும் நடத்தப்படும் இதுதான் அங்கங்கே உள்ள பிஆர்ஓக்களின் வேலை செய்தி மக்கள் தொடர்பு அலுவலருடைய வேலை இப்படி ஒரு துறையே அரசின் திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேருவதற்கு ஒரு முழுமையான துறை இருக்கின்ற நேரத்தில் இந்த அரசின் கையாளாகத்தனத்தால் எந்த திட்டங்களையும் இவர் செய்தால்தானே மக்களிடம் சேருவது இவர்கள் எந்த திட்டங்களையும் செய்யவில்லை இனிமேல் செய்யாத திட்டங்களை ஏமாற்றி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஒரு நாலு ஐஏஎஸ்ஆரிகள் நியமித்திருக்கிறார்கள் இந்த நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் செய்தி தொடர்பாளர் என்று சொன்னால் அரசின் செய்தி தொடர்பாளர்களா இல்லை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கழக செய்தி தொடர்பாளர்களா என்பதை இன்றைக்கு தலைமைச்சராக முதல் மாண்பு முதலமைச்சர் வரை இதுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் இதுவரை இல்லாத நடைமுறையை தமிழகத்தில் அரசியலுக்காக அரசு அதிகாரிகளை பயன்படுத்துகின்ற போக்கை எங்களுடைய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு எரிசி தலைவர் இதை கடுமையாக விமர்சித்து அறிக்கப்பட்டிருக்கின்றார் இன்று வரை முதலமைச்சர் வந்து பதிலில்லை எனவே இது எதிர்காலத்தில் தவறான முன்னுதாரணத்தை இதுக்கு எதை காட்டுகிறது சொன்னால் பயத்தை காட்டுகின்றது திமுகவுக்கு இந்த அரசிற்கு மக்களை சந்திப்பைப்படும் பயம் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சிறிய கட்சி அங்கே மாற்றுக் குரல் எழுப்பினாலும் உடனடியாக அவளை காலை கொடுத்து கெஞ்சி அறிவாலயத்துக்கு அழைத்து உடனடியாக அவளை அடுக்கி வடிச்சது நாங்கள் திமுக உடனும் இருப்போம் நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை இத்தனை சீட்டு கேட்கவில்லை என்று சொல்ல சொல்ல வைக்கக்கூடிய அளவிற்கு அவளுடைய நிலைமை சென்று விட்டது என்று சொன்னால் மக்களை நம்பாமல் வெறும் கூட்டணி கட்சிகளை மட்டும் நம்பி தேர்தலை சந்திக்கலாம் என்று இருக்கின்றார்கள் மக்கள் நிச்சயமாக இந்த ஆட்சியை நிறைவேற்றப்பட்டு அனைத்து அன்னாரோட முன்னேற்ற கழகத்துக்கு மாபெரும் வெற்றியை தருவார்கள் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து அன்னாரோட முன்னேற்றக் கழகம் தனித்து ஆட்சி அமைக்கும் பிபிஎஸ்சி அரசியல் முதிர்ச்சி முதிர்ச்சி ஆண்டு காட்டுது ஆட்சியின் அவலத்தை எடுத்து சொல்வதற்கு முதிர்ச்சி வேண்டுமா வேண்டாமா என்பதை அவர் அவரையே திரும்பி கேட்டுக்கொள்ள வேண்டும் இந்த ஆட்சியின் நிறைகள் ஏதா இருந்தால் அவர் சொல்லலாம் இந்த குறைகளை சுட்டி காட்டுவதற்கு ஒரு முதிர்ச்சி வேண்டும் வயதானாவட்டாலும் முதிர்ச்சி வந்துடாது ஆனால் நிலைமைக்கேற்ப ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் நியாயத்தோடு போராடக்கூடிய இருந்த காலம் ஆனால் இன்றைக்குள்ள கம்யூனிஸ்டுகள் ஆட்சியாளருக்கு ஜாலடாக போடுகின்ற அளவில் அது முத்தரசன் போன்றவர்கள் செய்வது மிகவும் வளர்ந்ததுக்குரியது கண்டனத்துக்குரியது